அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஆரம்பமாக கிராத் சகோதரர் ஹுசைன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுக்ரிஜுல் ஹய்ய மினல் மையிதி வ யுக்ரிஜுல் மையித மினல் ஹய்ய் ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. ومن آياته أن خلقكم من تراب ثم إذا أنتم ثم إذا أنتم بشر تنتشرون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات إن في ذلك لآيات للعالمين. ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون.
وَمِنْ آيَاتِهِ يُرِيكُمُ الْبَرْقَ خَوْفًا وَطَمَعًا وَيُنَزِّلُ مِنَ السَّمَاءِ وَيُنَزِّلُ مِنَ السَّمَاءِ مَاءً فَيُحْيِي بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَعْقِلُونَ. وَمِنْ آيَاتِهِ أَن تَقُومَ السَّمَاءُ وَالْأَرْضُ بِأَمْرِهِ ثُمَّ إِذَا دَعَاكُمْ دَعْوَةً ثُمَّ إِذَا دَعَاكُمْ دَعْوَةً مِنَ الْأَرْضِ إِذَا أَنْتُمْ تَخْرُجُونَ. தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் அவனே உயரத்திலிருந்து உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்துகிறான், உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகிறான். இந்த பூமியை அது இறந்த பின் உயிர்ப்பிக்கிறான். இவ்வாறே மரணத்து பின் மரணித்ததற்கு பின்பாக மறுமையில் நீங்களும் வெளிப்படுத்தப்படுவீர்கள். மேலும் அவன் உங்களை மண்ணிலிருந்து படைத்திருப்பதும் பின்பு நீங்கள் மனிதர்களாக பூமியின் பல பாகங்களில் பரவியதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களுக்கு இடையே அன்பையும் கிருபையையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். சிந்திக்கக்கூடிய சமூகத்திற்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. மேலும் வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் உங்களுடைய மொழிகளும் உங்களுடைய நிறங்களும் வேறுபட்டிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். நிச்சயமாக இதில் அறிந்தோருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் இரவிலும் பகலிலும் நீங்கள் உறங்குவதும் அவன் அருளிலிருந்து நீங்கள் தேடுவதும் அவனுடைய அத்தாட்சிகளில் இன்றும் உள்ளன. செவியுறும் சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அச்சமும் ஆசையும் ஏற்படும்படி அவன் உங்களுக்கு மின்னலை காட்டுவதும் பிறகு வானத்திலிருந்து மழை பொழிய செய்து அதை கொண்டு பூமியை அது வறண்டு இறந்த பின்னர் உயிர்ப்பிப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் இன்றும் உள்ளதாகும். நிச்சயமாக அதில் விளங்குகின்ற சமூகத்திற்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. வானமும் பூமியும் அவனுடைய கட்டளைகளினால் நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகளில் உள்ளது. பின்னர் ஒரு அழைப்பை கொண்டு உங்களை அழைத்து உடன் வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகளில் உள்ளதாகும். பின்னர் ஒரு அழைப்பை கொண்டு உங்களை அழைத்தவுடன் நீங்கள் பூமியிலிருந்து வெளிப்படுவீர்கள். சூரத்துர் ரூம் அத்தியாயம் முப்பது வசனம் இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அருமையான காலை பொழுதில் அவனுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்ற எங்களுக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தை பொழிவானாக. அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூரத்து ரூமுடைய இந்த வசனத்தில் பல்வேறு விதமான அத்தாட்சிகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். தொடர்ந்து நாம் ஓதி காண்பித்த இந்த வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒமின் ஆயாத்திஹி ஒமின் ஆயாத்திஹி என்று அல்லாஹ் தொடர்ச்சியாக அவனுடைய அத்தாட்சிகளை அல்லாஹ் சொல்கிறான். ஆயத் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று, வெறுமனே குர்ஆனுடைய வசனம் அல்ல, அல்லாஹ்வினுடைய சயின்ஸ் என்று சொல்லுவாங்க. எஸ்ஐஜி அப்போஸ்ட்ரோபி எஸ், அது அல்லாஹ்வுடைய சயின்ஸில் உள்ளதுதான் இந்த அத்தாட்சி என்று சொல்வது. இது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு அத்தாட்சியை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மிக நீண்ட ஒரு விளக்க உரையாக இருக்கின்ற காரணத்தினால் இன்றைய கால இன்றைய காலை பொழுதின் உண்டான அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு அந்த ஒரு ஆயத்தினுடைய சிறு விளக்கத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிவிட்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுல இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்னவென்று சொன்னால், அன் ஹலக்கலக்கும் உங்களை படைத்து, மின் அன்ஃபுசிக்கும் உங்களில் இருந்தே அஸ்வாஜன் மனைவிமார்களை அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். பெண்களை பெண்களாக இருக்கக்கூடிய அந்த மனைவிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். லி தஸ்குனு இலைஹா, எதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொன்னால், நீங்கள் அதிலே அமைதி பெறுவதற்காக, ஆறுதல் பெறுவதற்காக. இது மட்டுமா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, ஆண்களாக இருக்கக்கூடிய அந்த மணமக்கள் மணமகனுக்கும் பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த மணமக்கள் மணமகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தம்பதியர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் மவத்தத்தம் வ ரஹ்மா, அல்லாஹ்வாகிய நான் தான் அவர்களுக்கு மவத்தாவை அன்பை ஏற்படுத்தியிருக்கிறேன், வ ரஹ்மா கிருபையை நான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், நிச்சயமாக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் பல்வேறு விதமான அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு இருவர்கள் சேர்ந்த ஒரு விஷயம்தான் ஒரு குடும்ப அமைப்பாகும். குடும்பத்தினுடைய ஒரு பேசிக் ஃபவுண்டேஷனாக இருக்கக்கூடியது இந்த கணவன் மனைவிகளாக இருக்கிறார்கள். இந்த கணவன் மனைவியினுடைய இந்த இந்த பந்தத்தை பற்றி, இந்த உறவை பற்றி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தன்னுடைய அத்தாட்சிகள் என்று அல்லாஹ் எதையெல்லாம் சொல்லுகின்றானோ, வானத்திலிருந்து மழை பொழிவதும் வானமும் பூமியும் அதில் இருக்கக்கூடிய புற்பூண்டுகளும் இது இவற்றையெல்லாம் அல்லாஹ் ஆயத் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தன்னுடைய அத்தாட்சி என்று சொல்லுகிறான். அதே போன்று இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அன்பு பிணைப்பு இருக்கிறது, இதுவும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று கணவன் மனைவி என்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அவர் எப்படி இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லும்போது சூரத்துல் பக்கராவிலே இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா லிபாஸ் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். லிபாஸ் என்று சொன்னால் ஆடை. இவர்களுடைய குறையை அவர்கள் மறைப்பதும் அவர்களுடைய குறையை மறைப்பதும், இவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் இவர்களை அரவணைத்து, எப்படி ஹதீஜா பின் ஹுவாலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அந்த வஹீயினுடைய ஆரம்பத்திலே அவர்கள் பதறி போய் வருகின்ற பொழுது எப்படி அவர்கள் ஆறுதல் கூறி அவர்களை சமாதானம் படுத்தினார்களோ, இதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பந்தம் என்பது ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் கூறக்கூடியவர்களாக, ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய உபதேசங்களை பரிமாறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வசனங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறான். நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரா சகோதரர் ஹுசைன். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த காலை பொழுதில் உங்களுடைய வேலைப்பளுவிற்கு நடுவே இந்த அமர்வுக்கு வந்தமைக்கு முதன் முதலாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். ஒரு சில அறிவிப்புகள்.
இந்த உள்ளரங்கில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தயவுசெய்து உங்களுடைய செல்போன்களை, கைபேசிகளை சைலண்ட் மோடில் வச்சுருங்க. பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செஞ்சுருக்கோம். அவங்க குழந்தைக்கு தேவையான டாய்ஸு, அவங்களுக்கு பிஸ்கெட்ஸ் எல்லாமே வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க பின்னாடி. குழந்தைங்க அழுது உங்களுடைய டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுக்கு தொந்தரவாக இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் பின்னாடி இருக்கிற வாலண்டியர்ஸ் கிட்ட அவங்க குழந்தைய கொடுத்துடலாம். பின்னாடி ப்ளே ஏரியா மாதிரி சின்னதாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அவங்க பார்த்துப்பாங்க இன்ஷா அல்லாஹ். பெண்களுக்கான டாய்லெட்டு கீழே மஸ்ஜித்லேயே, மஸ்ஜித் வளாகத்திலேயே அந்த கார்னரில் அமைச்சிருக்கோம். பெண்கள் கழிவறைன்னு போர்டு வச்சுருக்கோம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு வசதி குறைவாக நீங்கள் நினச்சிங்கன்னா முதல் வீட்லையும் சொல்லியிருக்கோம், அவங்களையும் போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டாக்டர் ப்ரோக்ராமுக்கு அப்புறமா கேள்வி பதில் செஷன் வச்சுருக்கிறோம். உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவும் நீங்கள் கேட்கலாம், இல்லைனா பேப்பர் பென் எல்லாம் வாலண்டியர்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி நீங்கள் எழுதி கொடுக்கலாம். நேரடியான கேள்விகளாக இருந்ததுன்னா உங்களுடைய நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களது பெயர், உங்களுடைய செல்ஃபோனை நம்பரையும் சேர்த்து நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இல்லைனா ஜஸ்ட் கேள்வி மட்டும் எழுதி கொடுத்தாலே போதும். இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள பதிலை இன்ஷா அல்லாஹ் டாக்டர் கொடுப்பாங்க. இந்த தடுப்பு துணியில் குழந்தைங்க விளையாடாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க் ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இந்த EMAN ல இருந்து நடத்துகிற முதல் முயற்சி அப்படிங்கிறதுனால EMAN ஐ பற்றின ஒரு சின்ன அறிமுகம். இந்த EMANங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் அமீரகத்தில் ஆரம்பித்தாங்க. ரொம்ப சிறிய அளவில் நம்ம ஊரில் ஒரு ஆறு சகோதரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு அமைப்பு அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையால் இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய களப்பணியில் சிறந்து விளங்கிட்டு இருக்குது. இதில் ஸ்டார்டிங்கில் இருந்து ஃபவுண்டர் மெம்பர்னு சொல்லக்கூடிய நிர்மாணித்த சகோதரர்கள் யாருன்னா சொன்னால், ஆறாந்தரில் ஷாஃபி மாமா சகோதரர் அப்துல்லாவோட தகப்பனார், அப்புறம் முகமதோட தகப்பனார் சகோதரர் ஜின்னா அவர்கள், அப்புறம் இந்த ஜமால் சார் புதுக்குடியில், அப்புறம் ஏர்போர்ட் அபுபக்கர்னு சொல்லக்கூடிய புதுமனையை சேர்ந்த சகோதரர், இன்ஜினியர் சாஹிப் காக்கா, இந்த மாதிரி சில சகோதரர்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து நம்ம ஊருக்கு தேவையான பொருளாதார உதவிகள், குறிப்பாக குழந்தைகளுடைய படிப்பு, மருத்துவம், ஊருக்கு தேவையான நலத்திட்ட பணிகள்.